இயேசு நாமத்தில் வாழ்த்துக்கள். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 16வது வசனம். நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதனால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். காலம் என்பது மிகவும் ஒரு பொக்கிஷமானது, விசேஷித்தமானது. அந்த காலத்தை நாம் உதாசீனப்படுத்திவிட்டால், வீணப்படுத்திவிட்டால் அதை திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஆகவே இந்த விடுமுறை நாட்களில் அநேக வாலிப பிள்ளைகள் கல்லூரிகள், பள்ளிகள் எல்லாம் விடுமுறையில் இருப்பீங்க. அந்த நாட்களை நீங்கள் வீணாய் அதை கழித்து விடாதபடி எதையாயிரம் ஒரு திறமைகளை, எதையாவது ஒரு தாளந்துகளை கற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு நான் பிரயோஜனமுள்ளவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட காரியங்களை உங்களை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். வேதத்தை நன்றாய் வாசிப்பதற்கு, ஜெபிப்பதற்கு, பாடுவதற்கு, ஆண்டவரை துதிப்பதற்கு, இசைக்கருவிகளை வாசிப்பதற்கு, எதையாவது ஒரு காரியத்தை நான் செய்வேன், நான் இன்னும் அதில் சிறப்பாய் நான் மாறுவேன், அதை நான் புதிதாய் கற்றுக்கொள்வேன் என்று காலத்தை பிரயோஜனப்படுத்துங்க. ஒரு வாலிபன் அப்படித்தான் காட்டு வழியாக நடந்து கொண்டு போகும்போது ஆற்றங்கரை ஓரமாக நடந்து கொண்டு போயிருந்தான். அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் அவன் கண்களை பறிக்கும் அளவுக்கு கவர்ச்சிகரமான கற்கள் இருந்தது. அந்த கற்களை எல்லாம் அவன் பொறுக்கி கையில் எடுத்துக்கொண்டு அதை விளையாட்டாக ஒவ்வொரு கல்லாக தூக்கி தூக்கி தண்ணீரில் எறிந்து கொண்டு வந்தான். இறுதியாக ஒரே ஒரு கல் இருந்தது. அப்போ எதிர்த்தாப்பில் வந்த ஒரு மனிதன் சொன்னார், தம்பி, அந்த கையில் இருக்கிற கல்லை எனக்கு காண்பி என்று. அந்த கல்லை எடுத்து அவரிடத்துல கொடுக்கும் பொழுது அவர் அதை சூரிய வெளிச்சத்தில் பார்த்துவிட்டு அந்த வாலிபனை பார்த்து சொன்னார், அற்புதமான இந்த கல்லை தான் நான் தேடி கொண்டிருக்கிறேன், இது விசேஷமான வைரக்கல், இது எங்கே கிடைத்தது என்று கேட்டார் அந்த மனிதன். ஐயோ, விசேஷமான கல்லா, வைரக்கல்லா, இதை நான் அறியாமல் போனேனே, நிறைய கற்கள் எனக்கு கிடைத்தது, எல்லாவற்றையும் இந்த ஆற்றில் நான் தூக்கி எறிந்து விட்டேன் என்று சொல்லி மனவேதனை அடைந்தான். காலம் என்பது அப்படிப்பட்டது தான். நீங்கள் அதை எறிந்து விட்டீர்கள் என்றால், அதை பிரயோஜனப்படுத்தவில்லை என்றால், ஆற்றிலே போடப்பட்ட அந்த வைரக்கல்லை போல அது வீணாய்த்தான் போகும். ஆகவே இந்த நாட்களில் வேதம் நமக்கு சொல்லுகிறது, காலத்தை நம்ம பிரயோஜனப்படுத்துவோம், கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இந்த நாட்களில் நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த காலத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்த, அதை பிரயோஜனப்படுத்த, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் முன்னேற்றி கொள்ள, திறமைகளை நாங்கள் வளர்த்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. வேண்டிய ஞானத்தை தாங்க, கிருபைகளை தாங்க, வாய்ப்புகளை தாங்க. காலத்தை நாங்கள் பிரயோஜனப்படுத்தி உம் நாமத்தை மகிமைப்படுத்தி உமக்கு பிரியமாய் வாழ உதவி செய்யுங்க. இயேசு நல்ல பிதாவே, ஆமென். God bless you.